ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னாக்கா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கும் டெல்லி கேபிட்டல்ஸுக்கும் இடையிலான போட்டியில் ஒரு சூப்பரான பவுலிங்கை வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து போட்டிருக்காங்கன்னே சொல்ல முடியும். கிட்டத்தட்ட போன சீசனில் வந்து பவுலிங்கில் வந்து சூப்பரான அட்டாக்கை கொடுத்த சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தை பொறுத்த வரைக்கும் முதல் போட்டியில் அந்த அளவுக்கு அவங்களோட பவுலிங் வந்து சரிப்பட்டு வரல. அதற்கிடையில் பார்த்தீங்கன்னாக்கா போன போட்டியில் மிக சிறப்பான பந்து வீச்சை மேற்கொண்டிருப்பாங்க சன்ரைசர்ஸ் ஹைதராபாத். இதற்கான காரணம் என்னன்னாக்கா முகமது நபியோட வருகைன்னு கூட கண்டிப்பாக சொல்ல முடியும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா போன மேட்ச் வந்து நல்ல விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். இதே நேரத்தில் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டெல்லி கேபிட்டல்ஸ் இளம் வீரர்களை கொண்டாடி கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பான ஆட்டத்தை இந்த முறை வெளிப்படுத்திட்டு வராங்க. இந்த நேரத்தில் வந்து பிருத்வி ஷா வந்து பார்த்தீங்கன்னாக்கா 11 ரன்களில் வந்து வெளியேறியிருந்தார் புவனேஸ்வர் குமார் பால்ல. அதுக்கப்புறம் ஷிகர் தவான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 12 பால்ல 14 பால்ல 12 ரன்களில் வெளியேறியிருந்தார். அவர் வந்து நபி தான் விக்கெட் எடுத்திருந்தார். ஸ்ரேயஸ் ஐயரை பொறுத்த வரைக்கும் ரஷீத் கான் எடுத்திருந்தார். இவர் தான் அதிகபட்ச ஸ்கோரான 43 ரன்கள் அடிச்சிருந்தார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா அக்ஷர் பட்டேல் ஒரு 23 ரன்கள் அடிச்சிருந்தார் கடைசி கட்டத்தில். இவருடைய அதிரடியின் மூலமாக தான் 129 என்ற டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது 130 என்ற டார்கெட் 129க்கு 8 விக்கெட்டுகள் இழந்திருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தில் வந்து மிக சிறப்பாக பந்து வீசியிருந்த யாருனாக்கா புவனேஸ்வர் குமார் வந்து 2 விக்கெட்டுகளையும், முகமது நபி 2 விக்கெட்டுகளையும், அதே மாதிரி சித்தார்த் கவுல் 2 விக்கெட்டுகளையும், ரஷீத் கான் 1 விக்கெட்டையும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்தீப் சர்மா 1 விக்கெட்டையும் எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு பந்து வீச்சை மேற்கொண்டிருக்காங்க. பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். வார்னரோட அதிரடியால் கண்டிப்பாக இதை வந்து சீக்கிரமாகவே முடிச்சிருவாங்களா இல்லை இந்த போட்டியை டஃப் கொடுப்பாங்களான்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தோட பவுலிங் எப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.